ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கோவக்காய் வறுவல் செய்ய போகிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கோவக்காய் வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அதுக்கு தேவையான பொருளை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வச்சுட்டேன். பாத்திரம் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் சோம்பு போட போகிறேன். சோம்பு போட்டுட்டேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு போடுறேன். பட்டை கிராம்பு நல்லா அது கொஞ்சம் செங்கலாக வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடி இஞ்சி நச்சு வச்சுருந்தேன், அதை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அது நல்லா வதங்கட்டும். வதங்குற வரை கிண்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா வதங்கணும், ப்ரௌன் கலரில் வரணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டேன். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கிட்டு இருக்கேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போடுறேன். அந்த வதங்கட்டும் பார்த்துட்ருக்கீங்க. வதங்குற வர நல்லா கிண்டிகிட்ருக்கேன். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஆல்மோஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. கோவக்காவை நீட் நீட்டாக கட் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ போட போகிறேன் பாருங்கள். போட்டுட்ருக்கேன். போட்டுட்டேன். அடுத்து தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுறேன். மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா கிளறி விட்றேன். கிளறினதுக்கப்புறம் அது வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டுறேன். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ரசம் ரெடி பண்ண போகிறோம். ரசம் ரெடி பண்ணுறதுக்காக நான் புளி ஊற வச்சுருந்தேன். 2 தக்காளி வச்சுருந்தேன். புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டு கையிலே பிசைஞ்சு கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம் இதை மூணையும் நல்லா அரைச்சி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ரசம் செய்கிறதுக்கு. வரமிளகாய் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் பச்சை மிளகா தான் இருந்துச்சு. அதனால் பச்சை மிளகா போட்டேன். ஆனால் இந்த ரசத்துக்கு வந்து வரமிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நீங்கள் பார்ப்பீங்க. புளி கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே தக்காளி போட்டு கரைப்பேன். அதுக்கப்புறம் ரசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுப்பு பற்ற வச்சு அதுக்கு தேவையான பாத்திரத்தை வச்சிட்டேன். பாத்திரத்தை வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுறேன் பாருங்கள்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். கடுகு நல்லா வெடிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு, அதை அதில் போட்டுறணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை போட்டு வரமிளகா போடணும். வரமிளகா இல்லை, ஸோ அதனால் பச்சை மிளகாவும் அந்த அரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம் அந்த அரைச்சி வச்சுருக்கதையும் எடுத்து அதில் போட்டுட்டு லைட்டாக ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு தேவையான அளவு மஞ்சள் பொடி போடணும். இப்போ அதை போட போகிறேன் பாருங்கள். அந்த அரைச்சி வச்சுருந்ததை போட போகிறேன். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பச்சை மிளகாவும் அதுவும் வச்சுருக்கேன். அதை ரெண்டையுமே ஒன்றா போட்டுக்கிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் ரசம் செய்கிறேன். எங்கள் வீட்டில் எனக்கு இந்த ரசம் எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மஞ்சள் பொடி போடுறேன் பாருங்கள், தேவையான அளவு மஞ்சள் பொடி. அந்த கரைச்சி வச்சுருந்ததை இப்போ ஊற்றுறேன் பாருங்கள். அதில் ஊற்றிட்டு மூடி போட்டுறணும். கோவக்காய் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு, அதை நீங்கள் பார்க்குறீங்க. வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது நானே தான் ரெக்கார்ட் பண்ணிக்குவேன். அதனால் கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போக போக கொஞ்சம் கற்றுக்குவேன். ரசத்தை மூடி போட்டுட்டேன். மூடி போட்டுட்டு இதுக்கு பொடியெல்லாம் போட்டேன். கோவக்காவுக்கு சிக்கன் பொடி, சிக் மார்க்னு ஒரு பொடி வச்சுருக்கோம், அந்த பொடி போடுவோம் நாங்கள். ஏதாவது வறுவலுக்குன்னா அந்த சிக் மார்க் பொடி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதையும் போட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். கோவக்காய் வறுவல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்.
பார்த்துக்குங்க நண்பர்களே, எனது மனைவி சமைத்து கொண்டிருப்பதை உங்களால் காண முடிகிறதா? ஆமாம், சும்மா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். பார்த்துக்குங்க டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. ஆமாம், இது வந்துட்டு கோவைக்காய் பொரியல். இதை கொஞ்சம் திறமை ஓப்பன் பண்ணுவோம். கிரேவி. ஆமாம், பார்த்துங்க. வேறு லெவலில் இருக்கும்.
கோவாக்காய் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆமாம், அது கூட சாப்பாடும் ஓப்பன் டிஷ். அது கூட சாப்பாடு, ரசம். இந்த வேலை முறை அடிச்சிருச்சு, சூப்பராக இருக்குது.
ரசம் ஆல்ரெடி மொர வந்துடுச்சு.
ஆமாம், ஆஃப் பண்ணிடலாம் இப்போதைக்கு.
கொதிக்க விடக்கூடாது, கொதிக்க விட்டால் கடுத்து போயிடும்.
தேவையான
ஸோ அதனால் இறக்க போகையில் உப்பு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதே.
அளவு உப்பு. ஆமாம், பார்த்துக்கணும்.
ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதம் ஆல்ரெடி நான் வடிச்சிட்டேன்.
வீடியோ க்ளோஸ் பண்ணால் பாஸா.
வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.